நட்சத்திர ஜோடியாக இருந்தவர் dhanush aiswarya. இவர்கள் இருவரும் தங்களது பிரிவை கடந்த ஆண்டு அறிவித்தனர். இருவரும் தங்களுடைய தனி பாதையில் பயணிக்கப் போவதாகவும் குறிப்பிட்டிருந்தனர். பிரிவுக்கு பின் dhanush மற்றும் aiswarya இருவருமே சினிமாவில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் தங்களது மகன்களையும் அக்கறையுடன் கவனித்துக் கொள்கின்றனர். எங்கு சென்றாலும் தங்களுடன் இரு மகன்களையும் அழைத்து செல்கிறார்கள். சமீபத்தில் கூட aiswarya இயக்கிய lalsalam படம் வெற்றியடைய dhanush தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் dhanush aiswarya இருவரும் மீண்டும் இணைய போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதற்கான முயற்சிகள் நடந்து வருவதாகவும் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கைக்காக இப்படி ஒரு முடிவை இருவரும் எடுத்துள்ளார்களாம். ஆனால் இது குறித்து எந்த ஒரு தகவலும் dhanush aiswarya தரப்பிலிருந்து வெளிவரவில்லை. பிரபல பத்திரிகையாளர் தான் இதை பற்றி பேசியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.